வாய், அது இப்போ வாக்குன்னு சொல்லிக்கிறார், வாக்கு. அடுத்தது கால். ஏன்? அதனால தான் போகிறோம் வரோம். போகணும்னா வினை இருந்தால் தான் போக முடியும், வரணும்னா வினை இருந்தால் தான் வர முடியும். எனவே போக்குவரவும் வினை தான், பேசுவதும் வினை தான், போக்குவரவும் வினை தான். அப்படி வினை இருந்தால் தான் உங்களால் என்ன பண்ணுவேன், நிற்க முடியும், நடக்க முடியும், ஆஃபீஸுக்கு போகலாம் வரலாம் எல்லாம். இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியும். அலுவலகத்துக்கு போயிட்டு வருவது வினை தான், மருத்துவமனைக்கு போயிட்டு வருவது வினை தான். இது நல்வினை, அது தீவினை, அவ்வளோதான். அப்போ மொத்தத்தில் போக்குவரவு என்பது வினையின் அடிப்படையில் தான் நடைபெறுகிறது. அதுக்கு எது வேணும்? கால் வேணும். சரி, அடுத்து பாருங்க, பாணி. இந்த பாணி என்பது கையின்னு பொருள். மறந்து, பாணி என்ற சொல்லுக்கு வடமொழியில் தண்ணின்னு பேர். ட்ரெயினில் போனால் தண்டா பாணி தண்டா பாணிம்பாங்க. அந்த பாணி இல்லை, இது தண்டபாணி. ஏன்? தண்டம்னா கோல், கோலை கையில் கொண்ட முருகன் தண்டபாணி. பாணினா கைங்க, ஆனால் தண்ட பாணி, தண்டம் முருகப்பெருமான் கையில் வச்சு பழனியில் இருக்கிற சாமி தண்டாயுத பாணி. ஏன்? ஒரு தண்டத்தை கையில் கொண்டு இருப்பதனால அவருக்கு தண்டாயுத பாணி அப்படிங்கிற பெயர் அவருக்கு அப்போ பாணி என்றால் கை. அதனால் திருமண பத்திரிகை எழுதும்போது சில பேர் பாருங்கள், பாணி கிரகணம், கைப்பிடிச்சு கொடுத்த பெற்றோர் மணமகளை மணமகனத்தில் பிடிச்சு கொடுக்குறாங்க. இந்தாப்பா நீயே பார்த்துக்கப்பா, நீ எல்லாம் நீயே பார்த்துன்னு கொடுக்கறது. அதனால் அது அப்படி அவ்வாறு மகட்கொடை கொடுத்தல்னு பேர். வடமொழியில் பாணி கிரகணம்பாங்க. அப்போ பாணி என்பது கை என்ற பொருளாகுது. அப்போ அதில் என்ன பண்ணுறோம்? கொடுக்கல் வாங்கல் எல்லாம் கை தானே. நீங்கள் கொடுப்பதும் வினை தான், வாங்கினாலும் வினை தான். ஏதாவது ஒன்று இருந்தால் பரவாயில்லையா? இல்லை இல்லை, ரெண்டுமே வினை தான். கொடுப்பதும் வினை, வாங்குவதும் வினை. ரெண்டு தப்பிப்பது எப்படி? 24வது வகுப்பில் பார்ப்போம் தப்பிப்பது எப்படின்னு. அப்படியா? இன்றைக்கே சொல்லிடலாம். எது கொடுத்தாலும் திருவருள் என்று கொடுங்க. யார் வாங்கின கொடுக்கதை வாங்கினாலும் திருவருள் என்று வாங்கிட்டால் வினையில் தப்பிச்சுக்கலாம். ஏன்? கொடுப்பது திருவருள், வாங்குவது திருவருள்னு வாங்கிட்டீங்கன்னா வினையிலெல்லாம் போயிடலாம். நான் கொடுக்குறேன்னு நினச்சி கொடுத்தீங்க, கணக்கு எழுதிடுவார். எழுதுப்பா தம்பி, நோட்டை போடு, எடு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணு, டப்பு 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 டப்பு. நமக்கு உலகத்துலலாம் அக்கௌண்ட் பண்ணுற ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இங்கே அப்படி இல்லை, இப்படி நினைக்கும் போதே அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும், நான் எழுது அப்படின்றார். வேலை முடிச்சு. அதனால் கொடுப்பது வினை, வாங்குவதும் வினை. அதனால தான் சங்க இலக்கியத்தில் ஒரு புலவர் சொல்லுகிறார், ஈ என இரத்தல் இழிந்து அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்து, கொள் என கொடுத்தல் உயர்ந்து, அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தனர். யாராவது உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கேட்குறான்னா எல்லாத்தையும் விட்டு தான் வந்து கேட்குறான், ஐயா ஏதாவது கொடியான்னு சொல்லிங்களா, எல்லாத்தையும் அப்படி கேட்பது இழிவான். அவனுக்கு தெரியாமலா வந்து கேட்குறான்? தெரிஞ்சு தான் கேட்குறான். சரி, அவன் இழிந்த செயல் செய்கிறேன்னு தெரிந்து தான் கேட்குறான். அவனை அப்படி கேட்கும்போது இல்லைன்னு சொன்னீன்னா நீ அவனவனே இழிவானவன்ட்டார். அடுத்தது கொள் என கொடுப்பது உயர். அவனுக்கு ஒரு தேவை இருக்கிறது என்பதை அறிந்து அவன் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களா போய் கொடுக்குறீங்க பாருங்க, அது உயர்வானது. கொள் என கொடுத்தல் உயர்ந்து அதனெதிர் கொள்ளேன். அப்படி ஒருத்தன் கொண்டாந்து குறிப்பறிந்து கொடுக்க வந்தானா, வேண்டாம்பா உங்கள்கிட்ட இருக்கட்டும்பா, எனக்கு அது வேண்டாம் அப்படி நீங்கள் மறுத்தீங்கன்னா அவனை விட ஒரு படி மேலே போயிடலாம். கேட்குறவனும் ஒரு படி கீழே போயிடுவோம், கொடுக்குறவனும் ஒரு படி மேலே போகலாம். அது எங்கே இருக்குது? அவரவர் செயலில் இருக்குது. அதான் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவர்தம் கருமமே கட்டளைக்கல்னார் வள்ளுவ பெருமான். நீ என்ன செயல் செய்கிறையோ அதை பொறுத்து தான் அளவீடு செய்ய முடியும். கருமமே கட்டளைக்கல்னார். ஆனால் நமக்கு இதெல்லாம் கண்காணிக்கப்படுகிறது, எழுதப்படுகிறது என்பதை நினைவிற்கொள்ளணும். அதனால் 5 கருவிகள், 3 படிச்சிருக்கிறோம், இன்னும் 2 இருக்குது. அடுத்து பாருங்கள், குதம், உபத்தம். குதம் என்பது மலம் வெளியேறுகிற பகுதி, உபத்தம் என்பது விந்து வெளியேறுகிற பகுதி. இந்த ஐந்தும் வினைக்குரிய கருவி. இந்த ஐந்தும் வினை வயப்பட்டவை தான். இந்த ஐந்துக்கு ஐந்து பூதத்தின் தொடர்பு இருக்கிறது. எப்படி அப்படிங்கிறத அடுத்த பாட்டில் பாருங்கள். வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும், போக்காரும் காற்றிடமாய் புல்கி அனல் ஏற்கும் இடும் கை, குதம் நீர் இடமா மலாதி விடும் பார் இடமா உபத்தம் விந்து. அப்படியே அஞ்சையும் சொல்லிட்டாரு. அது வரிசையை அப்படி படிச்சுட்டு வரேன் பாருங்க. சொல் ஆகாயத்தின் இடமாக வந்து வாய் ஆகிய உறுப்பின் வழியாக ஒலிக்கும். கால் காற்றின் இடமாக வந்து அக்காலின் வழியாக போக்குவரவு செய்யும். கை நெருப்பை இடமாக கொண்டு இடுதலையும் ஏற்றலையும் செய்யும். எருவாய் நீர் இடமாக கொண்டு கழிவுப் பொருள்களை போக்கும். கருவாய் நிலத்தை இடமாக கொண்டு விந்துவை வெளிப்படுத்தும். எனவே இந்த ஐந்தும் தொழிற்கருவி என்று பெயர். இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு பொருத்தம் பாருங்கள், அதுக்காக சொல்கிறேன். கை அப்படின்னு எடுத்துக்கொள்ளுங்க. கொடுப்பது வாங்குவது. கொடுக்கணும்னா என்ன வேணும் அப்படின்னா கை இருந்தால் தான் கொடுக்க முடியும், வாங்க முடியும். அப்படி கொடுக்குற பொருள் என்னவாக இருக்கணும்? உருவமாக இருக்கணும். உருவம்னா என்ன வேணும்? நெருப்பு இருந்தால் தான் உருவமாகும். முதல்ல இருந்து அப்படியே படித்து தொடர்புபடுத்தி பாருங்கள்.
அதாவது 5 பூதம், அதுக்குரிய தொடர்ச்சியாக படித்தோம் இல்லைங்களா? பூதம், பூதத்துக்குரிய தொடர்பாக இருக்கக்கூடிய கருவிகள், ஞானேந்திரியம், கர்மேந்திரியம். முதல்ல பூதம் என்ன பண்ணும் படித்தோம். பூதத்துக்குரிய குணம் என்ன அப்படின்னா, நெருப்பு என்பது சுட்டும் ஒன்றுவிக்கும். அது சுட்டாதான் என்ன ஆகும்? வடிவமாகும். வடிவமாக தான் கண்ணில் பார்க்க முடியும். பார்க்கும்போது ஞானமாகுது, கொடுக்கும்போது வினையாது. கண் உருவத்தை பார்க்குது, அது ஞானம். அதுவே உருவமாகிய ஒரு பொருளை கொடுக்குறோம், கொடுப்பதும் வினை, வாங்குவதும் வினை. எனவே கொடுக்கல் வாங்கலுக்கு எது துணையாக இருக்குது? நெருப்பு துணையாக இருக்குது. பார்ப்பதுக்கு எது துணையாக இருக்குது? நெருப்பு துணையாக இருக்குது. அப்போ இது ஞானமாகிறது, அது வினையாகிறது. அதனால தான் நமக்கு கிராமத்தில் பழைய காலங்களில் பார்த்திங்கன்னா ஒரு பழக்கம் இருக்கிறது. யாராவது ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு நான் திருப்பி தரமாட்டேன் இல்லை இல்லைன்னு சொன்னாங்கன்னா சபை கூடி சத்தியம் செய்து கொடுன்னு கேட்போம். அதை சத்தியம் பண்ணும்போது கற்பூரத்தை ஏற்றி வச்சு நெருப்பு அணைச்சி சத்தியம் பண்ணணும். ஏன் நெருப்பை வச்சாங்க தெரியுமா? நெருப்பு தான் உருவத்துக்குரிய பொருள் என்பதனால நெருப்பின் மீது சத்தியம். ஏன் கையோடு தொடர்புடையது நெருப்பு இல்லைங்களா? இப்போ வந்துருச்சுலே உங்களுக்கு எவ்வளோ தொடர்புன்னு வச்சு நாம் இதெல்லாம் தெரியாமலே, இதுக்கு பேர் சைவ சித்தாந்தம்னு தெரியாமலே நாம் பழக்கத்தில் வச்சுருக்கோம். ஒரு சத்தியம் செய்து கொடுப்பது என்பது நெருப்பை அணைத்து சத்தியம் செய்து கொடுப்பது. ஆம், இதை நான் திருடவில்லை, சத்தியமாக திருடலை. அப்போ நெருப்பு அங்கே கொடுக்கல் வாங்கலுக்குரிய பொருள் என்பதனால் உருவமாவதற்கு நெருப்பு இன்றியமையாதது, கொடுக்கல் வாங்கலுக்கு நெருப்பு இன்றியமையாதது. அதனால் வினைக்குரியதாக இருப்பதனால் அவ்வாறு ஒரு சத்தியம் செய்கிற பழக்கம் இன்றும் இருக்கிறது. எனவே இப்போ மொத்தம் எத்தனை படிச்சிருக்கிறோம் அப்படின்னா 4 5 படிச்சிருக்கிறோம். 5 5 4 படிச்சிருக்கிறோம். முதல்ல 5 பூதம் படித்தோம். அப்புறம் தன்மாத்திரை அல்லது ஐம்புலன் 5 படித்தோம். ஞானேந்திரியம் 5 படித்தோம். கர்மேந்திரியம் 5 படித்தது மட்டும் இல்லைங்க, இந்திரியங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன, அதுக்கு பூதத்தின் தொடர்ச்சி எப்படி இன்றியமையாதது, அதற்குரிய விடயம் என்ன என்பதை படிச்சிருக்கோம். நீங்கள் 5 4 5 20 படித்தது மட்டுமல்ல, இந்த கருவிகள் எவ்வாறு தொழில்படுகின்றன என்பதையும் சேர்த்தி படிச்சிருக்கிறோங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. ஆக நமக்கு இதுகாரும் நாம் படித்தவை 20 கருவிகளை பற்றி படிச்சிட்டோம். இனி இன்னொரு 4 படிக்க போகிறோம். அடுத்த 4 பாருங்கள். உட்கருவிகள், இதுக்கு அந்த கரணம் என்று பெயர். அந்தர் அப்படின்னு உள்ளேன்னு அர்த்தம். கரணம்னா கருவி, உள்ளே இருக்கும் கருவிகள். இப்போ வெளியே இருக்கிற கருவினா கண்ணுக்கு தெரியுது, கண்ணு, காது, மூக்கு, வாய், கை, கால் எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. கண்ணுக்கு தெரியாது இருக்கிற கருவிகள் 5 கருவி 4 கருவி இருக்கிறது. அதுக்கு பேர் அந்த கரணம்னு பேர். அந்த கரணம், அந்தர் கூட்டல் கரணம், அந்த கரணம் என்று வரும். எது? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாலும் ஒன்றல்ல, நாலு வேறு வேறு பொருள். ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கண்ணின் வேலையை எப்படி காது செய்யாதோ, காதின் வேலையை மூக்கு செய்யாதோ, மூக்கு வேலையை நாக்கு செய்யாதோ, அது மாதிரி மனத்தின் வேலையை புத்தி செய்யாது, புத்தியின் வேலையை அகங்காரம் செய்யாது, அகங்காரத்தின் வேலையை சித்தம் செய்யாது. நாலும் தனித்தனி கருவிகள். ஆனால் செயல்படும் போது ஒன்றா இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் வேற. கொஞ்சம் சிரமமாக இருந்ததுன்னா நல்லா உள்வாங்கி கொள்ளுங்க. அதுக்கு தான் முன்ன சொன்ன இந்திரியம் சொன்னேன். கண்ணு, காது, மூக்கு போன்ற கருவிகள் 5. அவை ஒன்றொன்று ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது. பார்த்தல்னா கண்ணு தான் வேணும், கேட்கணும்னா செவி தான் வேணும். இல்லை எனக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்காக கொஞ்சம் நீ கேளுன்னு இந்திரியம் மாறி கேட்குமா? கேட்காது. ஏன்? அது அறிவில்லாதது. அந்த கருவிக்கு ஒரு வேலை தான் தெரியும், அந்த ஒரு வேலையை தான் அது செய்யும். ஃபால்ட் ஆகி போச்சுன்னா மொத்தமாக ஆஃப் ஆகி நின்றுக்கும். அதுக்காக நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்க, நான் உன் வேலையை நான் பண்ணுறேன்னு பண்ணுமா? பண்ணாது. அது அறிவு கருவிகள் செய்யும். ஆனால் அறிவு இல்லாத இந்த கருவிகள் அந்த வேலையை செய்யாது. எனவே அந்த வகையில் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற 4 கருவி ரொம்ப இன்றியமையாத கருவிங்க, மறந்துடக்கூடாது. பாருங்கள் என்னன்னு சொல்கிறார். பாட்டு எண் 16. அந்த கரணம் அடைவோ, அந்த கரணம், அந்த கரணம் அடைவோ அடைவே உரைக்க கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தையினை பற்றியது நிச்சயித்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்றது சிந்திக்கும் உணர். இதில் ஒன்றின் வேலை என்ன அப்படின்னு கேட்டால் பற்றுவது, நிச்சயிப்பது, துணிவது, சிந்திப்பது. பற்றுவது மனம். பாட்டின் பிறகு அப்படியே பார்த்துங்க. அந்த கரணம் அடைவே உரைக்க கேள். நான் இதுகாரும் சொன்னதை விட்டு இப்போ நான் அடுத்த 4 சொல்ல போகிறேன். அதுக்கு பேர் அந்த கரணம் என்று பெயர். அது எது? அந்த மனம், அந்த மனம் இல்லை, அந்த பிரிச்சுக்கணும். மனம், புத்தி, அகங்காரம், சிந்தை. இதுதான் வரிசை. மனம், புத்தி, அகங்காரம், சிந்தை. மனம் என்ன பண்ணும்? பற்றும். புத்தி நிச்சயிக்கும், ஆங்காரம் துணிந்து எழும், சிந்தனை சித்தம் சிந்தனை அதுவும் செய்யும். இதாங்க 4 4 வேலையை செய்யும். ஒன்றின் வேலையை இன்னொன்று செய்யாது.
சும்மா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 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 இடத்துல ஒரு ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா என்ன பண்ணும்? காவல்துறை தான் வரும் முதல். வந்து என்னய்யா பிரச்சனை சார், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை சார், வாங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க அப்படின்னு அவர் கூட்டிகிட்டு போய் என்னய்யா பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு எல்லாம் விசாரணை பண்ணி ஏதாவது அறிக்கை தாக்கல் பண்ண வேண்டியது எஃப்ஐஆரை போடுவாங்க முதல்ல. போட்டுட்டு ரெண்டு பேரும் உள்ளே இருங்க, நாளைக்கு ஏன் கொண்டு நாளைக்கு கொண்டு 24 மணி நேரத்தில் கொண்டு போய் நீதி அரசர்கிட்ட கொண்டு போய் நிறுத்தணும். அவர் கொண்டு போய் கொடுத்தோன்னே அவர் என்னப்பா பிரச்சனை அதெல்லாம் பார்ப்பாங்க. எல்லாம் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு யார் மீது தப்பு இருக்குதுன்னு தெரியுதோ அவர் குற்றம் என்று நிரூபிக்கப்படுமானால் உடனே என்ன பண்ணுவாங்க, இவரை 6 மாதத்துக்கு கடுங்காவல் தண்டனை கொடுக்குறேன்னு தீர்ப்பு எழுதுவார். உடனே இந்த காவல்துறை என்ன பண்ணும், கொண்டு நேராக சிறைத்துறையில் கொண்டு போய் கொடுத்துரும். அவங்க உள்ளே வச்சு 6 மாதத்துக்கு சாப்பாடு கொடுத்து, உடை கொடுத்து, மருத்துவ வசதியெல்லாம் கொடுத்து உள்ளே உட்காந்துருப்பாங்க. முடித்து வெளியே வரணும். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ 3 துறை செயல்படுது. ஒன்றின் வேலை இன்னொன்று செய்யாது. காவல்துறையின் வேலை பிடிப்பதும் விசாரிப்பதும் மட்டும்தான். தீர்ப்பு சொல்வது நீதித்துறை. சொல்லப்பட்ட தீர்ப்பின் வண்ணம் அவரை குற்றவியல் நடைமுறைக்கு உட்படுத்தி பாதுகாத்து உணவு கொடுத்து அந்த தண்டனை நிறைவேற்ற வரைக்கும் கூட இருந்து கண்காணிக்க வேண்டிய துறை சிறைத்துறை. இது தனித்தனி துறை. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து தான் ஆட்சித்துறை. ஆட்சி எப்படி நடக்கணும்? பற்றணும், விசாரிக்கணும். ஆம், இவர் தான் குற்றம் என்று சொன்னால் அது கொண்டு அவர் அந்த டிவிஷனில் கொண்டு குற்றம் இல்லைன்னா ரிலீஸ் பண்ணியான்னு அர்த்தம். அப்போ பற்றுவதற்கு ஒரு துறை இருக்கிறது, ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ஒரு துறை இருக்கிறது, தீர்ப்பு சொல்கிற துறை இருக்கிறது, அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்துகிற துறை இருக்கு இல்லையா? இதே தான் உள்ளுக்குள்ளேயும் நடக்குது. நம்ம மனசு என்ன பண்ணும்? பற்றும். பற்றியதை அடுத்த கருவி புத்தி ஆராய்ச்சி பண்ணும். டேய் என்னன்னு பார்த்தியா, அது இது என்னன்னு பார்த்தியா, அதா இதா அப்படி ஒரு ஆராய்ச்சி படக்கும். அதுக்கப்புறம் ஆங்காரம், ஆமாண்டா அதுதான்டா அப்படிங்கிறோம். அப்புறம் ஏன்டா என்ன நின்றுட்டு கிளம்புடா முதல்ல அப்படிங்கிறோம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், வெளியே ஒரு சத்தம் கேட்குன்னு வச்சுக்கங்களேன். உட்காந்துருக்கோம், நம்ம மனசு என்ன, காதில் அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன சத்தம் இது, யாரோ சத்தம் போடுற மாதிரி தெரிஞ்சிச்சு. முதல்ல கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சவர் மாதிரியே இருக்குது அந்த குரல். என்ன பண்ணலாம்? எந்திரிச்சு போய் யாருன்னு பார்த்து வரலாமா? இல்லை எந்திரிச்சா வாத்தியாருக்கு தப்பாக்குதுன்னு நினச்சிட்டா என்ன பண்ணுறது? வேண்டாம் கம்முன்னு இரு அப்படிங்க. மறுபடியும் அங்கே ஒரு சத்தம் வந்துச்சு. டேய் அவர் மறுபடியும் அவர் சத்தம் போட்டுருக்கிறார், ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியலையே, அவர் வாத்தியார் என்ன நினச்சா நம்ம எந்திரிச்சு போய் பாட்டு வந்துடலாம் விடு. அப்போ முதல்ல பற்றியது இந்த குரல் யார் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணுச்சு. அடாடா நம்மால் மாதிரியே இருக்குதேன்னு தெரிஞ்சிச்சு. எழுந்துரு முதல்ல அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்துச்சு. எழுந்து போய் பாட்டு வந்துட்டோம்.
இப்படி ஒவ்வொரு செயலும் நடக்குது. எப்போ? நொடி பொழுதுக்குள் இப்படிங்கிறக்குள்ள நடந்தோம். நீங்கள் நமக்கு எப்படி நடக்கும் பார்த்தீங்கன்னா, பற்றுவதற்கே பல நாள் ஆகும், அப்புறம் அதை விசாரிப்பதற்கு பல நாள் ஆகும், தீர்ப்பு கொடுப்பதற்கு பல நாள் ஆகும், அப்புறம் நடைமுறைப்படுத்தி அவர் உள்ளே போய் வெளியே வரக்கு பல நாள் ஆகும். இது வெளியில். இங்கே அப்படி இல்லை. இப்படிங்கிறவங்களை பற்றியாச்சு, ஆராய்ஞ்சாச்சு, சொல்லியாச்சு, தீர்ப்பை சொல்லியாச்சு, நடைமுறைப்படுத்தியாச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது பாருங்க. உள்ளுக்குள்ளே சாமி கொடுத்த கருவி நாளும் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். மனம் பற்றும், பற்றியதை இதுவா அதுவா என்று ஆராய்வது புத்தி. அகங்காரம் ஆம் இதுதான் என்று உறுதிப்படுத்தும். உறுதிப்படுத்தியது சித்தம் என்ன பண்ணும்? சிந்தனை செய்யும். இப்போ இந்த வரியை வச்சுட்டீங்க உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு இடம் உண்டு. திருநீலகண்ட நாயனாருடைய புராணத்தில் அவர் சொல்வார், இனி எந்த மாதரையும் எந்தன் மனத்தினும் தீண்டேன் என்றார்னார். நீங்கள் அந்த வரியை விளங்கி கொள்ளனா இந்த இடம் புரிஞ்சாதான் அந்த இடம் புரியும் உங்களுக்கு. ஏன் நீங்கள் இனி எந்த மாந்தரையும் என் சிந்தையாலும் தீண்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் மனத்தினும் தீண்டேன் என்றார்? பார்த்தோம், ஆராய்ந்தோம், சீச்சி இது வேண்டாம் நமக்கு அப்படின்னு விட்டுட்டோன்னு ஆயிடும். நான் ஏன் முத பார்க்கணும்? பற்றுதல் நடந்தால் தானே ஆராயணும், ஆராய்ந்தவர் தானே இது வேணுமா வேண்டாமாங்கணும், அப்புறமே வேணும் வேண்டான்னு முடிவு. அந்த அளவுக்கு நீ ஏன் போகிற? முதல்ல பற்றுவதே முதல் நிறுத்து. நீ எந்த ஒரு பெண்ணையும் என் மனத்தினும் தீண்டேன் என்றார். எங்கே புள்ளி வச்சார்? ஆணி வேறுங்க, அங்கேயே புடின்னு பிடிச்சிட்டார். நீங்கள் பற்றி ஆராய்ந்து இது நமக்கு எப்பா நீ சிவனுடையாரா இருக்கிறியே, எப்படியா அப்படியா, இதெல்லாம் உனக்கு தேவைதானா அப்படின்னு ஆராய்ச்சி சரி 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 போ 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 விட்டுடு போ அப்படின்னா இப்போ இதுக்குள்ளே எத்தனை நடந்திருக்கும்? பற்றி ஆராய்ந்து சிந்தித்து பார்த்து இத்தனை, இதுக்கெல்லாம் வேலை இல்லையா, பற்ற வேலையே இல்லைன்ட்டார். அதனால தான் உங்களுக்கு அந்த இடம் அவர் சேக்கிழாருடைய உயரம் தெரிகிற இடம். அந்த அந்த வரியை சொல்லும்போது அவர் என்ன பண்ணிக்கலாம், இனி எந்த மாந்தரை எந்த மனத்தினும் தீண்டேன் என்பதா என் சிந்தையாலும் தீண்டேன்னு சொல்லியிருக்கலாமே. சொல்லியிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அந்த இடம் வந்து ஆழம் குறைஞ்சு போயிருக்கும். ரொம்ப ஆழமாக தொட்டார். இனி எந்த மனத்தினும் தீண்டேன் என்றார் அப்படிங்கிற அந்த வரிகள் நீங்கள் நினைவு திருப்பி இதை படிச்சுட்டு பெரியவரான படிச்சீங்கன்னா தான் தெரியும். இல்லையா நீங்கள் என்ன பண்ணிங்க, மனத்தால் தீண்டேன்னாரும் அதுவே பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த ஒரு உயர்வான இடம் உங்கள் அறிவு கெட்டாது. அதில் 4 இருக்குது, அதில் ஒன்றை சொல்லியிருக்கிறாரு, ஏனைய 3 விட்டுட்டார். ஏன் அந்த 3 நாலாவதாக இருக்கிறது சொல்லலை, முதலையே சொல்லி முடிச்சுட்டார். ஃபஸ்ட்லேயே இங்கே இலையிலேயே உட்கார வேண்டாம்னாச்சு. அப்புறம் உனக்கு வந்து உனக்கு இப்போ நம்ம சொல்லுமா இல்லையா, எங்கள் இலை கிழிஞ்சிருக்குது, காய் அங்கே ஓ முதல் கிழமை உன்னதான் உட்காரவே வேண்டாம்னாச்சு, நீ எதுக்கு பந்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், பந்தியிலேயே உட்கார வேணாச்சு, இலை ஓட்டுற நீ ஏன் சொல்கிற, கிளம்பு நீ முதல்ல.
சொல்கிறோமா இல்லையா? சொல் வழக்கில் நீங்கள் உட்கார வச்சா வேணால் எங்கள் இலை கொஞ்சம் மாறி கொஞ்சம் மாற்றி போடுங்க, நல்ல இலையை போடுங்க, அப்படி போடுங்க, இப்படியும் கேட்கலாம். முன்னையும் உள்ளேயே உடலையே உனக்கு என்னையா வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே பற்றுதலே இல்லை என்ற பிறகு அவர் யாரை பார்த்தா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகலை. அப்போ அவருடைய அந்த உயரம் எவ்வளோ பெரிய விஸ்வரூப தரிசனம்னு பேர். அது வரைக்கும் சிறுமைப்பட்டு இருக்கிறார். யார்? நம்முடைய நீலகண்ட நாயனார். அதுதான் இன்பம் அது சொல்றார், இளமை மீதூர இன்பத்துறையில் எளியர், பட்டுன்னு உணர்ந்துடுவார். அப்படிப்பட்டவராக இருந்தார். இப்போ ஒரு சொல்லு போச்சு, அப்படியே உயரமாயிட்டார். பேதிய ஆணை கேட்ட பெரியவர். இப்போ வரைக்கும் இந்த பாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் எளியவர்னு இருந்தவர், இப்போ பெரியவர்னு ஆயிட்டார். எப்போ? ஒரே ஒரு சொல்ல அவரை மாத்திருச்சு. எது? திருநீலகண்டம். இப்போ நீங்கள் சித்தாந்தம் படிச்சுட்டு அந்த புராணத்தை படிங்க. இதை வேண்டான்னு விட்டுட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த உயரம் தெரியுமான்னா தெரியாது, அனுபவிக்க முடியாது. எனவே நமக்கு தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி, இப்போ மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் மொத்தம் 4 சொல்லியாச்சு. இப்போ மொத்தமாக என்ன படிச்சிருக்கோம்? 24 கருவிகளை படிச்சிருக்கோம். முதல் கேள்வியே இன்னும் முடித்த பாடு இல்லை. அட கடவுளே, இன்னுமா முடித்த பாடு இல்லை? ஆமாங்க, ஆறாறு தத்துவம் ஏது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? 10 மணிலேருந்து பதில் பார்த்துட்டு இருக்கிற நான் வந்த பாட்டை காணோம் இல்லைங்களா? 24 வந்திருக்குது. இன்னும் எத்தனை வேணும்? 12 வேண்டி இருக்குதுங்க. சரி, இந்த 24 எப்படி சொல்லி முடிக்கிறார்? அந்த இடம் ரொம்ப அருமையான ஒரு சுவையான இடம். அதை மட்டும் பாருங்கள். அடுத்த பாட்டு பாருங்கள். ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று, ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும் கான், ஆதி அருள் நூல் அறையும் கான் தீதரவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்பக்கள் உத்தமனே நன்றா உனக்கு. ஆசிரியர் மாணாக்கனை பார்த்து சொல்றார், உத்தமனே. இப்போ நான் வாத்தியாரும் மாணவரும் அப்படி ஃபஸ்ட் கிளாஸ் ஆசிரியர் ஃபஸ்ட் கிளாஸ் மாணவர் அப்படி தான் சொல்லணும் இல்லைங்களா? இன்றைக்கெல்லாம் அப்படி சொல்ல முடியுமா என்ன? கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்? வாத்தியார் பயந்து பயந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுருக்கிறார். நாமெல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது பயந்து பயந்து நாம் போனோம். வாத்தியார் தைரியமாக வருவார். இன்றைக்கி வாத்தியார் தான் இன்றைக்கி என்ன பிரச்சனையை கொண்டு வந்து தருவான்னு தெரியலையே. ஏன் அடிக்கக்கூடாதுங்கிறாங்க, திட்டக்கூடாதுங்கிறாங்க. ஏதாவது பார்த்தா சார் என்ன முறைக்கிறாருங்கிறான். ஏன்டா முறைக்கிற படிக்கிறான்னு கேட்க என்னடா பண்ணுறது? பின்ன நீங்கள் எதுவுமே பண்ணாதையா, நீ பாடம் மட்டும் நடத்து. அப்புறம் தேர்ச்சி பெறலைன்னா ஏன் ஏன் பாஸ் பண்ணனு வேறு கேட்குறாங்க. டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அவனை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, அவனை எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் அவன் படித்து மார்க் மட்டும் வாங்கணும். எப்படிங்க ஆகுது?
நல்ல வேளை நம்மளாம் வாத்தியாராக போகல, தப்பிச்சிட்டோம்டா சாமி அப்படின்னு வந்துட்டதுனால பரவாயில்ல, கொஞ்சம் பெருமூச்சு விட்டு தப்பிச்சு நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ சொல்கிறாரு பாருங்க, மாணவனே சொல்ற உத்தமன். ஆசிரியர் மாணவனை பார்த்து உத்தமனேன்னு சொல்றாருன்னா அப்போ பாடத்தை எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறாருன்னு பாருங்க. இப்போ மெய்கண்டார் சொல்ல சொல்ல அப்படியே உள்வாங்கிறார், ஒன்றொன்னா ஒன்றொன்னா உள்ள பார்க்குறார் அவர். அருமையா, நல்ல அருமை, சபாஷ், நல்ல பையன். இப்போ நீங்கள் அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு தானுங்க ஆசிரியர் என்ன சொல்லுவோம், சரி நாளைக்கு சொல்லட்டுமா மீதியை, இப்போவே சொல்லிடுறேன், ஏன் நல்லா கேட்குறாருயா சொல்லிவிடுவோம் அப்படின்னு நீங்கள் எப்போவுமே அதை நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் சொல்லுகிற இடத்துல நிற்கும் போது தான் உங்களுக்கு அது புரியும், கேட்குற இடத்துல புரியாது. நீங்கள் சொல்லுகிற பொழுது உங்கள் எதிர்த்தரப்பில் இருக்கவன் அப்சர்வேஷன் எந்த அளவுக்கு உள் வாங்குகிறானோ அதை பொறுத்து நீங்கள் விளக்கமாக எவ்வளவு வேணாலும் சொல்லுவீங்க. அந்த வாங்குகிற இடத்துல எங்கேயாவது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சுணக்கம் தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், டப்புன்னு நிறுத்திட்டு அவ்வளோதான், இப்போ மீதி அவன் பார்த்துக்கணும்னு போயிடும். அப்போ நீங்கள் எப்பொழுதுமே ஒரு பேச்சாளர் என்பவன் எப்படி பேசுகிறான்னா இருக்கிற ஆடியன்ஸோட முகத்தை பார்த்து தான் பேசுவான். அவங்க நல்லா வாங்கிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா இன்னும் ரெண்டு சொல்லலாம், இன்னும் ரெண்டு சொல்லுவான்னு சொல்லுவான். இப்படி பார்க்கும்போதே தெரியும் ஒன்றும் தேராது போல் தெரியுது, சரி ஏதோ கொடுத்த காசுக்கு ரெண்டு பேசிட்டு போயிடலாம்னு நினச்சி வந்தாரேன்னு நேரமானால் போதுன்னு பேசி முடிச்சுட்டு நன்றி வணக்கம் கிளம்ப வேண்டியதுதான். எனவே இது அடிப்படையான ஒரு சைக்காலஜிங்க இது. எனவே உங்கள் முகத்தை பார்த்து தான் பேசுகிற பேச்சாளருக்கே பேச்சு. எங்களுக்கு அப்படிலாம் இல்லை, ஏன் இது வகுப்பு தானே, நாங்கள் அதெல்லாம் பார்த்துலாம் பேசுகிறது இல்லை. ஏன் வகுப்பில் பெரும்பாலும் குறைவான ஆட்கள் தான் உட்காந்துருப்பாங்க. ஏன் நல்லா நம்ம தட்சிணாமூர்த்திகளே 4 பேர் தான் உட்காந்துருக்குறாங்க இல்லையா? அதனால் நாங்கள் அப்போ தான் கவலைப்படாமல் புத்தகத்தையே பார்த்துட்டு பேசுகிறவங்க, அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வகுப்பு என்பதும் ஒரு பொதுவாக சொற்பொழிவு என்பதும் நீங்கள் வருகிற உங்கள்கிட்ட வருகிற அந்த மறுமுனையில் வரக்கூடிய இதை பொறுத்து தான் பேச்சாருடைய பேச்சு அமைந்திருக்கும் என்பதை இந்த இடத்துக்கு சொல்லிக்கொள்ளலாம். எனவே இப்போ சொல்கிறார், நான் இதுவரைக்கும் சொன்னது 24 தத்துவம், இதற்கு ஆன்ம தத்துவம் என்று பெயர். பேர் வச்சுட்டார் பாருங்க. ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று அப்படின்னு யார் சொன்னா? ஆதி அருள்நூல் ஓதியிடும். அப்போ ஆதி என்பதை யாரை குறிச்சது? சிவபெருமானை குறிச்சிச்சு. அதனால் திருவள்ளுவர் பெருமான் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன், பகவன் என்ற சொல்லு சிவபெருமானுக்குரிய சொல்லுங்க. ஆதி என்பது சிவபெருமானுக்குரிய சொல்லுதான் அது. ஆதினா யாரையோ ஆதின்னு சொல்ல நினச்சிங்க, சிவபெருமானைத்தான் ஆலவாயில் உறையும் எம் ஆதியே.
ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் ஆதியே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் இறைவனை ஆதி ஆதி என்று தான் அழைக்கிறார். அப்போ அந்த ஆதி என்பது யார்? வள்ளுவ பெருமான் சொன்னது சிவபெருமானை என்பதை நீங்கள் ஆழமாக கருத்தில் கொள்ளணும். நீங்கள் சார் இதெல்லாம் நீங்களாக போட்டு உள்ளே போட்டு சொருகி திணிச்சு பார்க்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கடவுள் வாழ்த்த சொல்லப்பட்ட 10 குரட்பாவை தெளிவாக படிச்சிங்கன்னா, சைவ சித்தாந்தத்தை படிச்சுட்டு அந்த கடவுள் வாழ்த்தை படிச்சிங்கன்னா, ஆம் இது முற்றிலும் சிவபெருமானுக்குரிய கடவுள் வாழ்த்துன்னு சொல்லிடலாம். அது நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் 14 சாத்திரம் படிக்கலாம் வேண்டியில்லை, ஒரு அடிப்படையான ஒன்றை படிச்சுட்டு நீங்கள் அதை படிச்சிங்கனாவே கடவுள் வாழ்த்து சைவ சித்தாந்தத்தோடு தொடர்புடையது அப்படிங்கிறத எளிமையாக சொல்லிவிட முடியும். சரி, இங்கே வந்துடுவோம். எனவே இதுகாரும் சொல்லப்பட்டது ஆன்ம தத்துவம் 24. இனி நான் உனக்கு ஒரு 7 சொல்ல போகிறேன். அதுக்கு பேர் என்ன பேர் அப்படின்னு கேட்டால் வித்தியா தத்துவம் என்று பேர். தீதரவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்ப கேள். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒன்று சொல்லி முடிச்சோன்னே அவர் பாட்டுக்கு நான் சொல்லிகிட்டே போகிறேன்னு போகிறதில்ல. தம்பி நான் இது வரைக்கும் என்ன சொன்னேன்? 5 பூதம் சொன்னேன்னா ஆமாங்கய்யா. அப்புறம் என்ன சொன்னேன்? 5 புலன் சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? 5 பொறியில் ஞானேந்திரியம் 5 பற்றி சொன்னீங்க. அப்புறம் என்ன சொன்னேன்? கண்மேந்திரியம் 5 சொன்னீங்க. அப்புறம் அந்த கரண் 4 சொன்னீங்க. சபாஸ், அருமை. 24 சொன்னேன்னா ஆமாங்கய்யா. இப்போ என்ன சொல்ல போகிறேன்? இப்போ தான் சொன்னீங்க வித்யா தத்துவம் சொல்கிறேன்னு சொன்னீங்க. பாட்டில் காட்டிட்டு பாருங்க, இதுகாரும் உனக்கு நான் 24 சொன்னேன், இனி நான் அடுத்து என்ன சொல்ல போகிறேன்? உனக்கு வித்யா தத்துவத்தை சொல்ல போகிறேன், கேட்டுக்கொள் அப்படின்னு மாணாக்கனை தன் வயப்படுத்தி கொண்டே இருக்கிறார், கவனச்சிதறல் ஏற்படாமல். இது எல்லா ஆசிரியரும் கைவந்த கலை இல்லைங்க. நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, ப்ரெசன்டேஷன் பண்ணுறதை சிக்கிக்குவாங்க. சில பேர் ஒன்றும் இருக்காது, ப்ரெசன்டேஷனில் போட்டு பட்டாசு கலப்புவான், போட்டு அதை பண்ணி இதை பண்ணி அப்படி போட்டு போட்டு அதை அப்படி கட்டி போட்டுட்டா இருங்க சபையை அப்படிம்பாங்க. இது அது வாய்க்கக்கூடிய அது மாதிரி இங்கே மெய்கண்டார் அப்படி கட்டி போட்டிருக்கார் மாணாக்கனை. அப்படியே ஒன்று ஒன்று பார்த்து உற்று பார்த்து கவனித்து கவனித்து மடை திறந்த வெள்ளம் போல கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே உத்தமனே நன்றா உனக்கு. ஆசிரியர் அவனை மாணாக்கனை உத்தமன், இது சிவபெருமானுக்குரிய பேர். எங்கே இருக்குது? திருச்சதகத்தில் இருக்கிறது. படித்து பார்த்துங்க, முதல் 10ல் இருக்குது. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தோடு மால் இவன் என்ன மன நினைவில் என்று இறைவனை உத்தமன் என்று சொன்ன பாட்டு செய்தி திருச்சதகத்தில் முதல் 10ல் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே இது வியப்புங்க. இதுக்கப்புறம் ஆசிரியர் தந்த உரை பாருங்கள், இது மட்டும் அவசியம் படித்து பாருங்கள். நான் இது வரைக்கும் அதை படிக்கலை. இப்போ பாருங்கள், அதாவது 17வது பாட்டில் 2வது பத்தி பாருங்கள். பூதம் 5, புலன் 5, அரிதற்கருவி 5, தொழிற்கருவி 5, அந்த கரணம் 4, ஆக 24 ஆன்ம தத்துவங்கள்.
சரி, அடுத்து ஆன்மா அனுபவத்துக்கு உற்ற கருவியாக அமைதலின் ஆன்ம தத்துவம் என பெயராயிற்று. இந்த 24 தத்துவங்களும் நாம் அனுபவிப்பதற்கு பெரும் துணையாக, எதை அனுபவிப்பதற்கு? இன்பத்தை, துன்பத்தை, இதெல்லாம் அனுபவம்னு மட்டும்தான் சொன்னேன், என்னன்னு சொல்லலையே. அப்போ அனுபவிப்பது எதை வேணாலும் அனுபவிக்கலாம், இன்பத்தையும் அனுபவிக்கலாம், துன்பத்தையும். இன்ப துன்பங்களை நுகர்வதற்கு பெரும் துணையாக இருப்பதனால இந்த கருவிகளுக்கு ஆன்ம தத்துவம் என்று பெயர். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப அற்புதமான பேர். என்ன பேர்? போக்கிய காண்டம். இந்த 24 தத்துவத்துக்கு வேறொரு பெயர் இருக்கிறது, அந்த பெயர் போக்கிய காண்டம் என்று பெயர். இந்த சொல்ல கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு வாரம் புரிஞ்சிருக்கும். ஏன்னா போக்கியம் என்ற சொல் இன்னைக்கு மக்கள் வழக்கில் இருக்கிறது. நாம் அதுக்கு ஆங்கிலத்தில் லீஸுக்கு கொடுத்தல்னு பேர். ஏன்னா அதுதான் தமிழ் பேர். லீஸுக்கு கொடுத்துருக்கிறது தான் தமிழாக போச்சு. போக்கியத்துக்கு கொடுத்துன்னு சொல்வது ஏதோ ஏதோ எங்கேயோ ஏதோ மொழியில் பேசுகிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? போக்கியம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே பொருள் தெரியும். ஒரு நபர் ஒரு தொகையை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு அவர் வாடகையோ கொடுக்க வேண்டியதில்லை, பணம் பெறுபவர் வட்டி கொடுக்க வேண்டியதில்லை. ரெண்டு பேரும் பணத்தை அவர் சொந்தமாக நினச்சிக்கலாம்.